ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
4. யுத்த காண்டம். அதில் 16. சூரகுமாரன் ஹிரண்யனின் அறிவுரை. அதன் தொடர்ச்சி. முன்பொரு சமயம் ஏழாவது கடலான சுத்தஜல சமுத்திரத்தை நோக்கி எந்த சக்தியாயுதம் அனுப்பப்பட்டதோ அந்த சக்தியாயுதத்தை அவர் பிரயோகித்தாரானால் அதிலிருந்து எந்த அசுரன்தான் தப்பி உயிர் பிழைக்க முடியும்? மேலும் இந்த மகா பராக்கிரமம் வாய்ந்த வீரபாகுவையும் ஒரு சாதாரண தூதுவன் என்று நீங்கள் நினைத்துவிடக் கூடாது. இந்த வீரபாகுவுக்கு மரண பயமோ சகல தெய்வங்களின் அஸ்திரங்களின் பயமோ சிறிதும் இருப்பதாக தெரியவில்லை. இவனால் ஏராளமான அசுரர்கள் கொலை செய்யப்பட்டு மடிந்தார்கள். இவனால் பானுகோபனும் துரத்தியடிக்கப்பட்டான். இவனாலேயே இப்போது நம்முடைய அழகான நகரமும் தீக்கிரையாக்கப்பட்டது. இப்படிப்பட்ட வீரதீரம் மிகுந்தவனான இந்த வீரபாகுவுடன் யுத்தம் புரிவதற்கான திறமை நம்மில் யாருக்குத்தான் இருக்க முடியும்? முருகப்பெருமானின் விருப்பத்திற்கு மாறாக எந்த அசுரன்தான் உயிர் பிழைத்திருக்க முடியும்? அப்பெருமான் இந்த வீரபாகுவை உங்களிடம் தூதனாக அனுப்பி தேவர்களை விடுதலை செய்து உங்களை சௌக்கியமாக வாழ்ந்து வரும்படியாக கூறி உணர்த்தியிருக்கிறார். அதுபோலவே நீங்களும் தேவர்கள் அனைவரையும் சிறை மீட்டு அப்பெருமானின் திருவடி தாமரைகளை வணங்கி வழிபடுங்கள். நீங்கள் மட்டும் அப்படி செய்தால் சண்முகப் பெருமான் அகமிக மகிழ்ந்து உங்கள் முன் காட்சியளிப்பார். மேலும் நீங்கள் விரும்பி கேட்கும் வரங்களையும் அவர் உங்களுக்கு மனமுவந்து அளிப்பார். இங்கு திரண்டு வந்திருக்கும் சகல பூத சேனைகளையும் வந்த சுவடு தெரியாதபடி அவர் அப்பால் அழைத்துச் சென்று விடுவார் என்று கூறினான். அந்த வார்த்தைகளை கேட்டதும் சூரபத்மன் அளவு கடந்த சினத்தோடு, முட்டாள் மகனே, உன்னை நீ ஒரு பெரிய அறிவாளி என்று நினைத்து கொண்டு எனக்கே புத்திமதிகள் கூறத் துணிந்து விட்டாயா? இப்போது நீ என்னிடம் என்ன வார்த்தைகளை கூறினாய்? என் முகத்திற்கு நேராகவே அந்த பாலகனை உயர்த்தி பேசிவிட்டாய். உனக்கு இதையெல்லாம் யார் கற்றுக் கொடுத்தார்கள்?
அவன் யார் என்று ஒரு வார்த்தை சொல்லு. அவனை உடனே நான் கொன்று விட்டுத்தான் மறுவேலை பார்ப்பேன். என்னுடைய செல்வ போகங்கள், வலிமை, சக்தி, அழிவற்ற தன்மை ஆகியவற்றை நீ அறியவில்லை போலும். மேலும் மகாவிஷ்ணு என் தம்பியுடன் போரிட்ட போது அவன் முன்னிலையில் தன் சக்கரத்தை பறிகொடுத்து ஓடி ஒளிந்தாரல்லவா? தனது மைந்தர்களோடு தினசரி நமக்கு பஞ்சாங்கம் படித்து வருகிறான் பிரம்மதேவன். இந்திரன் முதலான தேவர்கள் நமக்கு தினசரி மீன் பிடித்து கொண்டு வருகிறார்கள். இப்படிப்பட்ட அசுரர்களின் குல நீதியையும் சக்திகளையும் சிறிதும் அறிந்து கொள்ளாமல் நீ என்னென்ன உளறுகிறாய்? இனியொரு முறை இம்மாதிரி எனக்கு புத்திமதிகள் கூற நீ துணிந்தால் உன்னையே நான் கொன்று விட்டாலும் அதில் ஆச்சரியமில்லை. ஆகையால் உன் உயிரை நீ கவனமாக பார்த்துக்கொள் என்று கூறினான். ஹிரண்யனோ தன் தந்தையின் திருந்தாத மனநிலைமையைக் கண்டு பெரிதும் மனம் நொந்தான். என் தந்தைக்கு அழிவு காலம் நெருங்கிவிட்டது என்றே நினைக்கிறேன். அதனால்தான் என் பேச்சை தட்டி நடக்க முயல்கிறார். இனியும் அவர் மனதை நோகடிப்பதால் பயனென்ன கிடைக்கப் போகிறது? ஆகையால் அவருடைய விருப்பப்படியே நானும் நடப்பதுதான் புத்திசாலித்தனமாகும் என்று கருதிய அவன், தந்தையே, உங்களுடைய உள்ளத்தை பரிசோதித்து பார்க்கும் பொருட்டே நான் அம்மாதிரி வார்த்தைகளை உங்களிடம் கூறினேன். அதற்காக என்னை மன்னித்து விடுங்கள். அந்த பாலகனோடு நானே போரிட்டு வென்று ஜெயக்கொடியை நிலைநாட்டப் போகிறேன். அவனை வெல்லுவதில் எந்தவித சிரமமும் இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை. ஆகையால் தந்தையே, எனக்கு இப்போதே விடை கொடுத்து அனுப்புங்கள் என்றான். சூரபத்மன் மகிழ்ச்சி பரவசத்தோடு தன் மகனை கட்டித் தழுவிக்கொண்டு அவனுக்கு விடை கொடுத்து அனுப்பினான். தந்தையை நமஸ்கரித்து வணங்கிவிட்டு தன் மாளிகையை நோக்கிச் சென்ற ஹிரண்யன் யுத்தத்திற்கான ஏற்பாடுகளையெல்லாம் வெகு விரைவில் செய்து முடித்துவிட்டு தன்னுடைய 1000 தம்பிமார்களோடு யுத்தக்களத்தை நோக்கி துரிதமாக புறப்பட்டான். ஓம் சரவண பவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க.
இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.